அனைவருக்கும் வணக்கம். கிட்டத்தட்ட ஒரு 1.5 மாதமாக நான் எந்த விழாவிலையும் கலந்துக்கல. அது காரணம் இப்போ சொல்லிட்டாங்க, நம்மளை கடத்திட்டாங்க. இரவின் விழிகள் வந்து ஏதோ ஒரு ஆர்டினரியான ஒரு படமாக தான் இருக்கும்னு நினச்சி நான் ஒரு சாதாரணமாக தான் உட்காந்தேன். ஆனால் உண்மையாலுமே மிரட்டிட்டாங்க. Making is very good, all the best. இது ப்ரொடியூசரும் டைரக்டரும் ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்து இதில் வந்து இந்த மாஸ்கை போட்டது ஒருத்தர், மாஸ்கை போட வச்சவர் ஒருத்தர் நினைக்கிறேன். கரெக்டா? அவர்தான் மாஸ்கில் இருக்கிறவர். ஆமாம், ரெண்டு பேரும் பண்ணுற லொல்லு ஜாஸ்தியாக இருக்கும் போல் இருக்கு படத்தில். ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க மேக்கிங்கு. நம்ம கேமராமேனை சொல்லாமல் இருக்க முடியாது. ரொம்ப நல்லா பியூட்டிஃபுல் ஷார்ட்ஸு. அந்த லொக்கேஷனில் எடுக்கிறது ரொம்ப டஃப், காட்டில் போய் எடுக்கிறதெல்லாம். அதுலேயும் வந்து ஒரு நேர்த்தியான ஒரு ஃபோட்டோகிராஃபி, மியூசிக் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப அந்த படத்தினுடைய கருவுக்கேற்றாற் போல் அந்த சஸ்பென்ஸு, த்ரில்லரும், இந்த பேங்கு நல்லா கலக்கியிருக்கீங்க. பாடலும் நல்லா இருக்குது. 2 1.5 பாட்டு தான் போட்டீங்க, 5 பாட்டுன்னு சொல்லிட்டு அந்த 3.5 பாட்டு இவங்களே வச்சுருக்காங்க போல இருக்கு. அந்த 3.5 பாட்டு போட்டிருந்தா இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா. எனக்கு பாடல் பார்க்குறதுல ரொம்ப ஆசை. ஏன்னா இந்த ஹீரோயினுங்களையெல்லாம் அதை நல்லா பார்த்துருக்கலாமேன்னு ஆசை தான், வேற ஒன்றும். அவங்களுக்கும் அதான் எதிர்பார்த்தாங்க. ஏன்னா சாயந்தரம் ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு அழகான விஷயம் கிடைக்கும் பாருங்க. ஆமான்றாரு பாருங்க நம்ம அண்ணன். வந்த உடனே நம்ம போஸ் வெங்கட் சொன்னார், ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இன்றைக்கு கலைமாமணி விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. பெரும்பாலான திரை உலகத்தை சேர்ந்தவர்களுக்கு, திறமையானவர்களுக்கு வழங்கியிருக்கும் குழுவில் தம்பி இடம்பெற்றிருப்பது மகிழ்ச்சி. அவருக்கு ஒரு கரகோஷத்தோட நன்றியை தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். குறிப்பாக நான் நன்றி சொல்ல விரும்புகிறது எங்கள் இயக்குநர்களுக்கு நீங்கள் கொடுத்துருக்கீங்க. லிங்குசாமி, வெங்கட் பிரபுவா, விஜய், எஸ்.ஜே. சூர்யா, அப்புறம் விக்ரமன் அவர்களுடைய துணைவியார், அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப நன்றி. அதுக்கு நான் விக்ரமன் சார்பிலேயே நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த மேடையில். ஏன்னா இந்த மாதிரி தேர்வுக்குழுவில் இருக்கிறது ஒரு பெரிய கஷ்டமான விஷயம், சாதாரண விஷயம் அல்ல, சந்தோஷப்படக்கூடிய விஷயம் அல்ல. நிறைய ப்ரெஷர்ஸ் இருக்கும். நம்ம தேர்ந்தெடுக்கும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த கிட்டத்தட்ட ஒரு கடந்த ஒரு 15 நாளாக ஆஸ்கார் விருதுக்கு இந்தியாவிலிருந்து அனுப்பக்கூடிய படத்தை தேர்ந்தெடுக்கிற குழுவில் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா நிறைய படங்கள், நல்ல படங்கள் வந்தது. ஒரு பெரிய குறை வந்து தமிழ்லேருந்து எந்த படமும் வரல.
ஏன்னா கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா திரையரங்குகளில் கூட்டமே வர்றதில்லைன்றாங்க. ஏன் திரையரங்கத்துக்கு கூட்டம் வரல? இப்போ இன்றைக்கி அதுதான் மெயின் மேட்ரு. படங்கள் எல்லாருமே எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, கஷ்டப்பட்டு வர்றாங்க. இந்த மாதிரி இளைஞர்கள் புதுசாக ஏதோ முயற்சி பண்ணி ஏதாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடணும், ஒரு பெரிய விடியலை உருவாக்கணும், ஒரு நல்ல எதிர்காலத்துக்காக போராடி கொண்டு வருகிற கலைஞர்களுக்கெல்லாம் அந்த படத்தை எடுத்து முடித்த கடைசியில் பெரிய போராட்டமாக போகுது அந்த ரிலீஸ் பண்ணுறதுக்கு. ஒரு கடந்த மாதம் ரிலீஸ் ஆன ஒரு மிகப்பெரிய படத்துக்கு கூட ஒரு ஊரில் வெறும் 9 பேர் தான் தேட்டரில் உட்காந்துருந்தாங்க. நீங்கள் இப்போ டைரக்டர் விக்ரமன் எனக்கு சொன்னார், வெறும் 9 பேர் தான் சார் உட்காந்துருந்தாங்க. நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, பெரும்பாலுமாக ரிலீஸ் செய்யப்படுகின்ற சிறிய படங்கள் அந்த தயாரிப்பாளர்களுக்கே தெரியறதில்லை எந்த தேட்டரில் ஓடுதுன்னு, எந்த ஷோ ஓடுறதுன்னு தெரியுது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து களைவதற்கு நம்ம பேசத்தான் முடியும், பண்ணுற இடத்துல நம்ம இல்லை. ஸோ பண்ணுற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற போஸ் வெங்கட்டு எப்படி வந்து ஒரு திரைப்படத்தை வெளியிட வேண்டும்? அட்லீஸ்ட் ஒரு படத்துக்கு நீங்கள் தேட்டரை வந்து 100 தேட்டர் கூட கொடுக்க வேண்டாம், ஒரு 50 தேட்டர் கொடுத்தாலும் அந்த தேட்டரில் காலையிலேருந்து காலை காட்சியிலேருந்து இரவு காட்சி வரையிலும் அந்த படமே ஓடணுன்ற ஒரு கட்டாயத்தை ஒன்று நம்ம உருவாக்கணும். நிறைய படங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம காலத்தில் கூட நம்ம பொன்னுமணின்னு ஒரு படம், அது ரிலீஸ் ஆகும்போது கிட்டத்தட்ட 16 படங்கள் ரிலீஸ் ஆச்சு. ராஜ்கிரண் சார் படம், பி வாசு சார் படம், என்னோட படம், வாசு சார் படம், நிறைய படங்கள். அந்த 16 படங்களில் பார்த்தீங்கன்னா முதல் வாரம் அப்போல்லாம் வந்து விமர்சனம் உங்களுக்கு தெரியும், 1 2 3 4 5 6ன்னு இந்த மாதிரி போடுவாங்க. அதில் முதல் இடத்துல முதல் வாரம் ஒரு படம் இருக்கும், ரெண்டாவது வாரம் அந்த படங்கள் எல்லாமே ஓடும். ஏன்னா ஒவ்வொரு படத்துக்கும் வந்து ஒரு 50 தேட்டர், 60 தேட்டரு, 40 தேட்டரு, 70 தேட்டரு, பெரிய படங்களுக்கு 80 தேட்டர் இருக்கும். ரெண்டாவது வாரத்தில் வந்து முதல் வாரத்தில் முதல் இடத்துல இருந்த படம் வந்து ரெண்டாவது இடத்துக்கு போயிடும். அது ரெண்டாவது மூணாவது இடத்துல இருந்த படம் முதல் இடத்துக்கு வரும்.
எவ்வளவு அழகா இருந்தது பாருங்க. இது எப்படி நடந்தது? அது அத்தனை படங்களையும் மக்கள் பார்க்கிற வாய்ப்பு இருந்தது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் தியேட்டர்கள் அத்தனை படங்களையும் மக்கள் பார்த்துவிட்டு எது மிகச்சிறந்த படம், எது சிறந்த படம், அதற்கடுத்து சிறந்த படம் எது அப்படின்னு அவங்க வகைப்படுத்தி கொண்டிருப்பார்கள். அவங்க போய் மவுத்து டாக் போய் போய் 5வது இடத்துல இருந்த பொன்னுமணி முதல் இடத்துக்கு வந்தது. முதல் இடத்துல இருந்த பார்த்திபனுடைய படம் உள்ளே வெளியே, அது 5வது இடத்துக்கு போகுது. 2வது இடத்துக்கு அரண்மனை கிளி. இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா, ஆனா அந்த 16 படங்கள்ல 12 படங்கள் வெற்றி படங்கள் தான். அந்த 12 படத்தை தயாரித்த தயாரிப்பாளர்களுக்கும் அவங்க போட்ட காசோட லாபத்தோட அவங்களுக்கு காசு வந்தது. அதை வெளியிட்ட வெளியீட்டாளர்களுக்கு லாபம், தியேட்டருக்கும் லாபம், தயாரிப்பாளருக்கும் லாபம். அந்த சினிமாவை கொண்டு வர எல்லோரும் முயற்சிக்க வேண்டும் என்று ஒரு அன்பான வேண்டுகோளை நான் யாருக்கிட்ட வைக்கிறதுனே தெரியல. இயக்குனர் சங்கத்தோட தலைவருங்கிற முறையில் இது யாராச்சும் செய்யுங்கன்னு ஆண்டவனை பார்த்து தான் கேட்க வேண்டியதா இருக்கு. அதை யார் செய்கிறார்களோ அவங்களுக்கு தான் எங்களோட ஓட்டு, சினிமாக்காரங்களோட ஓட்டு. ஏன்னா அந்த சினிமா மீண்டும் வந்தால் இருக்காங்க பாங்க, இத்தனை பத்திரிகையாளர்களோட வாழ்க்கை, தொழில்நுட்ப கலைஞர்களோட வாழ்க்கை, ஒவ்வொரு படத்துக்கு பின்னாடி வேலை செய்கிற ஆயிரக்கணக்கான பேர்களோட வாழ்க்கை தொடர்ந்து வளப்படும் வளப்படும். இன்னைக்கு உலக அரங்கத்துக்கு ஒரு சினிமா போகிற தேர்வுக்குழுவில் இருக்கும்போது நான் போய் முதல்ல தேடி பார்த்தது தமிழ் படம் வந்திருக்கான்னா தமிழ் படம் வரல. அதே எனக்கு மிகப்பெரிய அப்செட். நம்ம தமிழ் படம் எங்கே நோக்கி போயிட்டு போய் பார்த்தா 4 தெலுங்கு படம் வருது, 4 கன்னட படம் வருது. எங்கே போச்சு நம்மளுடைய கிரியேட்டிவிட்டி? எங்கே மிஸ் ஆகுது? எங்கே நம்ம மிஸ் பண்ணுறோம்? தமிழ் சினிமாவை காக்க வேண்டிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் இந்த மாதிரி இளைஞர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயத்தை முன்னெடுத்து கொண்டு வர்றாங்க. இதுக்கு சரியான தியேட்டர்களை கொடுங்க. இந்த தியேட்டரில் படம் ஓடுது, ஒரு 4-5 நாள் ஓட வச்சாதான் அது 4-5 நாளாக அந்த படம் ஓடுதேன்னு சொல்லி ஒரு 10 பேர் வருவான். 10 பேர் 100 பேராக வாய்ப்பு இருக்கிற திரைப்படங்கள் நிறைய கடந்த காலங்களிலே, கடந்த மாதம் ரிலீஸ் ஆன ஒரு 12 படத்தில் ஒரு 10 படம் நானே பார்த்தேன். அதில் 7-8 படம் நல்லாவே இருந்தது. ஆனால் எந்த படமுமே ஓடல.
ஸோ நம்ம தமிழ் திரை ரசிகர்களே, நான் அவங்கள தான் கெஞ்சணும், தயவு பண்ணி எல்லா படத்தையும் போய் பாருங்கள். பெரிய படம் வருதுங்கிறதுக்காக உங்கள் காசை சேர்த்து வச்சு டிக்கெட்டுக்கு 150 ரூபா கொடுக்குற டிக்கெட்டுக்கு போய் 1500 ரூபா கொடுத்து படம் பார்க்குறத விட்டுட்டு இந்த 100 ரூபாய் 80 ரூபாய்க்கு காட்டுற இந்த சின்ன படங்களை பாருங்கள். அது மட்டும் இல்லை, இன்னொரு தியேட்டர் உரிமையாளர்களுக்கு ஒரு வேண்டுகோளை வைக்கிறேன். நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி லண்டன் போயிருந்தப்போ என் குழந்தை அங்கே படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து ஒரு டோக்கன் வச்சுருந்தாங்க. இது என்னம்மா டோக்கன்னா, வாங்க டேடி சினிமாவுக்கு போனாங்க. ஏன்னா இந்த ஒரு டோக்கன் வந்து இந்த மாதத்துக்கு நம்ம 10 படம் பார்த்துக்கலாம். இந்த தேட்டரில் கொடுத்துட்டாங்க. அந்த தேட்டரில் ஓடுற சினிமா 10 சினிமாவை ஒரு மாதத்துக்கு நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு அமௌண்ட் அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு 1000 ரூபா வசூல் பண்ணிட்டு ஒரு மாதத்துக்கு 10 படம் நாங்கள் தேட்டரில் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான டிக்கெட்டை கூட தியேட்டர் அதிபர்கள் விற்கல. எந்த படம் ஓடினாலும் போய் பார்த்துக்கலாம், எத்தனை தடவை வேணாலும் பார்த்துக்கலாம். இது எப்படி இருக்கு? ஏதோ ஒன்று செஞ்சு சினிமாவை காப்பாற்றுங்க, காப்பாற்றுறதுக்கு உதவிகரமாக இருங்கன்னு சினிமாவை காப்பாற்றும் வல்லமை படைத்தவர்களுக்கு எனது வேண்டுகோளை வைத்து, இந்த திரைப்படம் ஒரு மிகப்பெரிய கனவோடு எடுத்திருக்கிறார்கள். பார்த்திபன் சார்கிட்ட ஒர்க் பண்ணேன்னு சொன்னீங்க இல்லை, அந்த மேக்கிங் ஸ்டைல் தெரியுது. இந்த படத்தில் நீங்கள் சொல்ல வர்ற கருத்து நல்ல கருத்து, நீங்கள் அது குறிப்பிட்டு சொன்னீங்க. இன்னும் பெண்களுக்கு போதுமான அளவுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழ்நிலை தான் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அப்படித்தான் இருக்கு. எல்லா காலம், நான் இன்றைக்கு மட்டும் சொல்லலை, இவர் சொன்ன மாதிரி 47லேருந்து இன்னைக்கு வரையிலும் என்னைக்கு ஒரு பொம்பளை தனியாக மிட் நைட்டில் சுதந்திரமாக போயிட்டு வராளோ அன்றைக்கி தான் இந்த நாட்டுக்கு சுதந்திரம்னு சொன்னாங்க. அந்த சுதந்திரம் இன்னும் கிடைக்கல. ஏன் பகல் நேரத்திலே தனியாக போக முடியாது போல. ஆக ஒரு குறிப்பிட்ட நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட இந்த திரைப்படத்தை அனைவரும் ஆதரியுங்கள். அதை தொடர்ந்து நம்ம ஆதரிக்கிறவங்க இங்கே தான் இருக்காங்க. நிச்சயமாக இந்த படத்தை பற்றி நல்லா எழுதுவாங்க. இந்த படத்தை பற்றி பரபரப்பான என்ன நிறைய பேர் பப்ளிசிட்டி பண்ண மாட்டேன்றாங்க. நான் நம்ம பீரியட்லாம் எப்படின்னா ஷூட்டிங்க்கு போகும்போது இருந்து ஸ்டில்ஸ் வர ஆரம்பிச்சிடும். இப்போ ஸ்டில்ஸே லீக் பண்ண மாட்டேன்றாங்க. என்னமோ ஒரு பேரை சொல்லி ஃபஸ்ட்டு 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 லுக்கு, என்னங்கடா ஃபஸ்ட்டு லுக்கு இப்படி எல்லாம் சொல்லி ஏமாத்திட்டு இங்கிலீஷ்காரன் ஸ்டைலை மட்டும் ஃபாலோ பண்ணால் பத்தாது, நம்ம ஊரில் நமக்கு என்ன சாப்பாடோ அது அந்த மாதிரி பரிமாறினாதான் நம்மளுக்கு அது ஏற்ற மாதிரி ஆகும்.
அதனால் ஃபஸ்ட்டு ஷூட்டிங் போகும்போது ஃபஸ்ட்டு வீக்கில் என்னென்ன ஷூட் பண்ணுறோமோ, என்னென்ன இதுக்கோ அதுக்கெல்லாம் அனுப்புனீங்கன்னா அவங்கெல்லாம் அழகாக போடுவாங்க. ஒவ்வொரு படத்தை பற்றி எழுதுவாங்க. ஒரு 20 தடவையாவது ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு நாங்கள் பேசுவோம். அந்த முறைகளை எல்லாம் திரும்பி கொண்டு வாங்க. இவங்கக்கிட்ட நிறைய வேலை வாங்கலாம். அவங்க ரெடியாக இருக்காங்க. கூப்பிட்டு என்னடா நீ வா கொஞ்சம் பேச, அது நீ பேசுனா இன்னும் பரபரப்பாயிட்டு. அதை ஹீரோக்கள் பார்க்கறது இல்லை, ஹீரோயின் பார்த்துறாங்கள உன்ன நிறைய ஹீரோயின் போட்டோவா போட்டுட்டு இருக்கீங்க. அவர் ஹீரோ போய் பார்க்கறதே கிடையாது, இவர் பார்க்கறது இல்லை. பாதி உண்மை இருக்கு அதுல நீங்க சொன்னதுல. அதான் நான் சொல்றேன், நம்ம ஹீரோக்களை விட்டுருங்க, அட்லீஸ்ட் இயக்குனர்கள் நீங்க என்ன பண்றீங்கன்னா படம் எடுக்கும்போது அப்பப்போ அந்த ஸ்டில்ஸை கொண்டாந்து அப்பப்போ பரபரப்பாக அதை வெளியிட்டுட்டே இருக்கணும். அது என்ன எடுத்துட்டு இருக்கிறீங்க, எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த ஊர்ல ஷூட்டிங் நடக்குது, இந்த மாதிரி விஷயங்களே இப்போ இவங்களுக்கு யாருக்கும் தெரியுதில்லை. படம் இந்த மாதிரி போட்டு ஆடியோ ரிலீஸுக்கு வரும்போதோ இந்த மாதிரி ஒரு படத்துக்கு ஆடியோ ரிலீஸுன்னு இல்லை, உண்மைதானே இது? அதான் இது அநியாயமா இருக்கு. நம்மளும் சரியில்லை. அதனால் நம்ம மேக்கிங்கில் கான்சென்ட்ரேட் பண்ணுறோமே தவிர நீங்கள் பப்ளிசிட்டிக்கு வந்து எல்லாம் ஒரே டைமில் வந்து நீங்கள் தான் உங்கள் கையில் தான் படம் இருக்குது, உங்கள் கையில் தான் படம் இருக்குன்னு சொல்லி அவங்க கையில் என்னத்த இருக்குது? பாவம், ஒன்றும் இல்லை. படம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுத போகிறாங்க. அப்புறம் போட்டு அவங்கள போட்டு நம்ம யூடியூபர்ஸை திட்டுறோம், அது வேற ஒரு பக்கம். அவங்கள ஏதோ ஒன்று அவங்க பண்ணுறாங்க, ஏதோ தப்பாவது நம்ம படத்தை பற்றி சொல்கிறாங்களேன்னு சந்தோஷப்படுங்க. ஆக இந்த படத்துக்கு நல்ல பப்ளிசிட்டி கொடுங்க. மிகப்பெரிய வெற்றி படமாக இது அமைய எனது மனமார்ந்த வாழ்த்துக்களை தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர்கள் சங்கத்தின் சார்பாக தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்து நம்ம பேரரசு இருக்காரு, என் சார்பாக அவர் நிறைய பேசுவார். அதுக்கப்புறம் என்ன, நீ ஹீரோயின்கள்லாம் இருக்காங்க, அவங்கள பற்றியெல்லாம் நீ பேச வேண்டியிருக்கு. நான் யாரு பேரையும் சொல்லலைப்பா, உனக்காக சந்தோஷப்படு. ஹீரோயின்களுக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் எனது வாழ்த்துக்கள். நன்றி.